இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு சேர்த்துட்டு அதில் கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. ஜீரகமும் கடுகும் இப்போ பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீள வாக்கில். இப்போ அதையும் சேர்த்துக்குங்க. காரத்துக்கு ஒரு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ இதை நான் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. கட் பண்ண எடுத்துருக்கேன், சின்னதாக ஒரு தக்காளி எடுத்துருக்கேன். இது கூட கொஞ்சம் பட்டாணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இல்லை நம்ம ரெண்டாவது உருளைக்கிழங்கு போடும்போது நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதுவுமே நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். பச்சை பட்டாணின்றனால நம்ம இதில் வதக்கும் போதே வெந்துடும். இதில் ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள். இப்போ இதில் நம்ம உருளைக்கிழங்கு நான் மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் நல்லா சேர்த்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நான் வெது வெதுப்பாக சுடுதண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. இப்போ ஒரு இப்போ நம்ம போட்ட உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு காணலைன்னா நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம் ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ சிம்மில் போட்டுக்கோங்க. பார்த்திங்களா, அருமையான உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இது பூரிக்கு சப்பாத்திக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்பத்துக்குமே நல்லாயிருக்கும், இடியாப்பத்துக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி இருந்தால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மல்லி இலை, அவ்வளோதாங்க. ஒரு ஒரு நிமிஷம் நம்ம சிம்மில் போட்டு நம்ம எடுத்துக்கிடுவோம்.
நம்மளுடைய அருமையான உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இதே போல் நீங்களும் பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.